தம்பி லட்சுமணா, நீயும் எனக்கு ஒரு தம்பி தான், பரதன் சத்ருக்கனும் எனக்கு தம்பி தான்.
சரி
தம்பி லட்சுமணா, இந்த பாலங்கிணத்துல குதிப்பா அப்படின்னு கேட்டா கிணத்துல குதிப்ப. ஆனா எதுக்காகனா என்ன பாலுங்கிணத்துல குதிக்க சொல்ற அப்படின்னு காரணம் கேட்ப நீ.
ஆமா.
ஆனா என் தம்பி பரதன் இருக்கானே, அவன் அப்படி இல்லப்பா. தம்பி பரதா இந்த பாலங்கிணத்துல குதிப்பா அப்படின்னா என்ன ஏது எதுக்குன்னு கேட்காம குதிக்க கூடியவன் என் தம்பி பரதன். தாய் நம்ம வனத்துக்கு ஓட்டி இருந்தாலும் நம்மள வனத்திலேயே வாழக்கூடாதுன்ற எண்ணத்தோடு தம்பி வந்திருக்க மாட்டான். சற்று பொறுமையா இருப்பா, வரக்கூடிய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆகட்டும் அண்ணா, பார்க்கலாம்.
அண்ணா நீங்க நானால
ஐயோ,
ஐயோ, நீ செங்கோல குடிக்கும் ஐயோ, நம்ம கூடி பிறந்த பட்டா அண்ணா,
பரதா
செங்கோல் முடித்து நாட்டை ஆளக்கூடிய ஒரு அரசு இந்த காட்டுக்கு வர உனக்கு விதியா அண்ணா? அண்ணா.
பரதா, என்னப்பா செய்வது? தந்தை தாய்க்கு கொடுத்த வாக்க நிறைவேற்றணும். தாய் ஆசைப்பட்டபடி தம்பி பரதன் பட்டம் ஆளணும் அப்படின்னா நான் வனத்துக்கு வந்துதான் ஆகணும். இந்த ராமா ஆண்டா என்ன, என் தம்பி பரதா ஆண்டாள் என்னப்பா? அதனால பரவாயில்ல தம்பி பரதா,
அண்ணா.
நானும் இளைய பெருமாள் லட்சுமணனும் வனத்துக்கு வரும்போது நீயும் தம்பியை சத்ருக்கணும் பாட்டி வீட்டுல கேகைய தேசத்துல இருந்தீங்க. நாங்க 3 பேரும் வனத்துக்கு வந்துட்டோம். ஆமா தம்பி பரதா, தாயாரு லட்சுமணன் ஜானகி மூவர்களும் வனத்துக்கு வந்துட்டோம். நீங்க பாட்டி வீட்டுல இருந்தீங்க. நம்ம தாய்மார்கள் கோசலை, கைகேயி, சுமத்திரை 3 பேர்களும் நலமாக இருக்காங்களா? எப்படிப்பா இருக்காங்க?
அனைவர்களும் நலமா இருக்கிறாங்க அண்ணா.
நம்ம அப்பா எப்படிப்பா இருக்காரு? நல்லா இருக்காரா?
அண்ணா,
அப்பாவை பாத்தியா?
நீங்க காட்டுக்கு வந்த உடனே,
வந்த உடனே
நீ காட்டுக்கு வந்த செய்தி கிட்டியதோ நம்ம அப்பா நம்மளை விட்டு செத்து மடிந்து விட்டார் அண்ணா.
நம்ம விழுது போல ஐயோ அப்பா அப்பா அப்பா, இந்த நாட்களாக குழந்தை பாக்கியமே இல்லை என்று நம்ம தவமா தவம் இருந்து 4 பிள்ளைகளை பெற்றாரே நம்ம அப்பா. நீ இருந்தவே ஆலமரம் இன்னைக்கு அடியோடு சாஞ்சு போச்சா.
தருவாயில் தந்தையின் திருமுகத்தை பார்க்க கூட நம்ம கொடுத்து வைக்காத பாவி ஆகிவிட்டோம் அல்லவா?
அண்ணா, நம்ம அப்பா இறந்து கிடக்கிறாரு. வாங்கண்ணா, அயோத்தி மாநகரம் போகலாம். நம்ம அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஏமச்சடங்கு நாம செய்வோம். வாங்கண்ணா.
தாயினுடைய வார்த்தையை மீறி நான் அயோத்தி வர முடியாதப்பா. 14 ஆண்டு காலம் கடந்த பிறகு நான் அயோத்தி வருகிறேன். தம்பி பரதா,
அண்ணா,
ஒரு தகன செய்து தந்தையாரே. ஐயோ, தந்தை மரணம் அடைஞ்சே அயோத்தியில இருக்கும்போது படையோட எதுக்காக அரண்யமான கானக வந்து புறப்படு. தங்கை கரையோரம் தந்தைக்கு சந்தன கட்ட குங்கும கட்ட வெட்டி நம்ம தந்தையை தகனம் செஞ்சிருப்பா. அப்படிப்பா போ
அயோத்தி வரமாட்டீரா அண்ணா?
தம்பி பரதா.
நம்ம அப்பாவுக்கு 4 பிள்ளை நம்ம பிறந்தோம். நான் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஏமச்சடங்க அங்கேயே செஞ்சிடுறேன். நீ போய் இளைய மகன் நம்ம அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஏமச்சடங்கெல்லாம் செஞ்சிடறான்னு சொல்றீ அண்ணா.
ஆமாப்பா.